எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் குறிப்பாக மேடையில் இருக்க ஜாம்பவான்கள் ராஜா சார் ராஜன் சார் அண்ட் பேரரசு சார் நண்பர் மைக்கேல் அவர்கள் ஸோ இதெல்லாம் இந்த இவங்க வாழ்த்து வந்ததுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன்னா முத முதல்ல நான் இந்த சம்மந்தமாக மீட் பண்ண வந்து இயக்குனர் குணா அவங்கள அவங்க வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு ரெ ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இந்த கதையை சொன்னாங்க கதையை கேட்டுட்டே வந்தேன் போக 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 நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஒத்து பார்த்தேன் அவரை என்ன சார் பார்க்குறீங்க எதுவுமே சொல்லலைன்னு கேட்டார் எப்படி இந்த இந்த கதையை நீங்கள் பண்ணிங்க எப்படி உங்களுக்கு இது தோணுச்சு அப்படின்னு கேட்டேன் அப்போ சொன்னார் அந்த சில எல்லாம் யூஸ் பண்ணார் அதெல்லாம் பர்ஃபெக்டான இருந்தது மெடிக்கல் டேமாக இருக்கட்டும் இதெல்லாம் இருக்கட்டும் எங்கேருந்து இதை பிடிச்சிங்க அதனால் அவரை நான் பார்க்கும்போது வந்து அவர் எங்கிட்ட ஓப்பனாக எங்கிட்ட என்ன சொன்னார்னால் நான் சார் யார்கிட்டையுமே வந்து ஒரு ப்ராப்பர் அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணல சார் நான் வந்து ஜென்ரலாக அப்சர்வ் பண்ணி தான் சார் நான் டேரக்டராக போகிறேன் அப்படின்னா பரவாயில்ல சார் இதில் என்ன இருக்குது நீங்கள் பண்ணுங்கள் கதையை சொல்லுங்கள் அப்புறம் கேட்கலான்னு சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுது அப்போ தான் சொன்னார் இந்த படத்தோட முக்கியமான கதை வந்து எங்களுக்கு வந்து எங்களை ப்ரொடியூசர் சார் தான் வந்து சொன்னாங்க அவரோட கதை வந்து அவருடைய கதை இதில் நான் ஸ்கிரீன் ப்ளே தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார் நான் உடனே சொன்னேன் இந்த படம் பண்ணலாம் சார் அப்படின்னா ஏன்னால் அந்த அந்த கதை அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியாது அந்த கதையை அப்படி யோசிக்கிறதும் ஒரு கஷ்டமான விஷயம் பைப்போலா டிசார்டருங்கிறது வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது அது ஆள் மனசில் போய் உங்களை சிதைக்கும் போது உங்களோட உங்களுடைய வெளிப்பாடு வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது அது என்ன ஆகும் எப்படி ஒரு கடத்தும் ஒரு மனிதனை எந்த இடத்துக்கு கடத்தும் ஒரு விஷயம் இருக்குது அது எதில் வேணாலும் வரலாம் உதாரணத்துக்கு வந்து இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது குணா அவர்களுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போச்சு பட் அவர் வந்து அதையும் மீறி லொக்கேஷனில் இருந்து தனக்கு உடம்பு சரியில்லை அப்படியே வந்து ஷூட்டிங் பண்ணிட்டே இருந்தார் நான் கூட கேட்டேன் வேணாங்க வேணா ஒரு வாரம் பிரேக் எடுத்துக்கோங்க நீங்கள் வேற ஏதாவது பிரச்சனை வந்துடுற போது நீங்கள் டாக்டர் ஒருத்தரை பார்த்துங்கன்னா அப்புறமா ஒரு ஒரு நாலஞ்சு நாள் பிரேக் எடுத்துக்கிட்டு அவருடைய இன்னொரு நண்பர் வந்து அந்த போர்ஷன்ஸ் வந்து டைரெக்ட் பண்ணாங்க ஸோ அந்த அந்த நான் பார்க்கும்போது எனக்கு இந்த கதையை கெட்டவனா ஞாபகம் வந்தது அந்த பைபோலார் டிசீஸ் அப்படிங்கிறது மட்டும் இல்லை இப்படி ஒரு ச நம்மளுக்குள்ளே ஒரு மனசிதைவு ஏற்படுற எல்லாமே வந்து ஒரு ரிஸ்கான தான் அவர் அது எங்கே நான் என்னால் ஷூட்டிங் நின்றுமோ அப்படிங்கிற பயத்தில் தான் அவருக்கு அது தனக்குத்தானே அந்த அந்த இதை டெவலப் பண்ணிக்கிட்டாரு ஸோ முக்கியமான விஷயம் இந்த கதை ஏன்னா இது வந்து சொசைட்டியில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது ஒரு காலத்தில் சில மலையாள படங்களில் தான் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன் அப்படி இந்த மாதிரி விஷயத்தை ஹேண்டில் பண்ணது வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப லைட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க மனசுக்குள் குழுமத்தாப்புன்னு ஒரு படம் பட் இது இதோட இதோட கோர் டீட்டெயிலை வந்து சொல்லும் இது சொசைட்டிக்கு மிக முக்கியமான தேவையான ஒரு விஷயம் ப்ரொடியூசர் செந்தில்வேலன் சார் வந்து இன்னும் அஞ்சாறு கதைகள் வச்சுக்கோங்க சார் எல்லா கதையிலையுமே நடிக்கிறேன் சார் கவலைப்படாதீங்க சார் அதே மாதிரி பேர் சார் சார் கண்டிப்பாக நான் சினிமோடகிராஃபி பண்ணிடுறேன் சார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே பண்ணுறேன் சார் நான் நல்ல கதைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன் சார் அந்த கதையை நான் தோழில் சுமக்கக்கூடிய மாதிரி இருந்ததுனால் என்னால் பண்ண முடியும் சார் அந்ததுக்காக தான் சார் ஏன்னால் இவ்வளோ படங்கள் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் ஜஸ்ட் ரோல் கேமரா அதில் எனக்கு காசு கொடுக்குறாங்கன்னு பண்ணுறது வந்து என் தொழிலுக்கு நான் பண்ணுற நடத்துல ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன் அது அதனால தான் நல்ல கதைக்காக வெயிட் பண்ணுறேன் சார் அதே மாதிரி நல்ல கதையை வந்து சொல்கிறார் குணாசூரன் மாதிரி டைரக்டர்ஸ் அது வந்து நான் எப்படி வந்து வேண்டான்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அஃப்கோர்ஸ் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் இதுக்கு முன்னாடி போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன் பட் இந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை சொல்லி அந்த விஷயத்தை கடத்துறாரு பாருங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது குணா அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமா அவருடைய தமிழ் குணா வந்து ஆக்சுவலாக மல்டி டேலண்டட் பர்சன் அவரால பார்த்து அவங்கள படம் வரைய முடியும் அவர் ஒரு நல்ல டான்சர் அவருக்கு நல்ல இசை அறிவு இருக்குது நல்ல பாடல்களை மென்ஷன் பண்ணி சொல்லுவார் சில நேரத்தில் சீனாக இருக்கும்போது இந்த பர்ட்டிகுலர் சீனில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு அவரே யோசித்து சொல்லுவார் அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்துருமா சார் நான் கேட்டிருக்கேன் அவ்வளோ வந்து ஒரு சென்சிபிளான பர்சன் அதோடு இல்லாமல் என் கூட நடித்த நண்பர்கள் ருசோ நிஷாந்த் ரோசோ வந்து ஆக்சுவலாக இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் கதாநாயகனே கிடையாது சார் இந்த கதையை தான் இந்த படத்துடைய கதாநாயகன் அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா எல்லாமே கதாபாத்திரங்கள் தான் சார் அவரோட அந்த அந்த ரோலை எனக்கு கொடுத்துருந்தாருன்னா தெரிச்சு ஓடிட்டுருப்பேன் நான் வரவே வரவேல இந்த விளையாட்டுக்குன்னு அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார் அந்த ரோலை அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டான்ஸ்க்கு நீங்கள் வந்து எக்ஸ்பிரஷனை மாற்றணும் பாடி லாங்குவேஜை மாற்றணும் பல கஷ்டங்கள் இருக்குது உங்களை ஆக்சுவலாக வந்து பைப்போலார் டிசீஸால் பாதிக்கப்பட்ட மனிதராகவே அவர் வாழ்ந்துட்டாருன்னு அந்த படத்தில் சொல்லணும் அதே மாதிரி பாடினி குமார் அவங்களுக்கு இது ரெண்டாவது படமும் தான் அவங்க வந்து நான் அவங்களுக்கு எனக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியலனாலும் அவங்களோட ஃபுட்டேஜ் நான் பார்த்தேன் எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க எவ்வளோ டைம் எடுத்து டேரக்டர் கிடையாது ஒரு எத்தனை டேக் ஒன்று இல்லை சார் ஒரே டேக்கில் முடிச்சிட்டாங்க சார் அவங்க எல்லாத்தையும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க வணக்கம் வணக்கம் முதல்ல எங்களுக்காக பத்திரிகையாளர்கள் அண்ட் ஸ்டேஜில் இருக்க எல்லா மகான்கள் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட கதையை வந்து குணா சார் எக்ஸ்பிளைன் பண்ணப்போ வந்து நான் ஒரு சேரில் நார்மலாக தான் உக்காந்துட்டு இருந்தேன் போக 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 அந்த சேரோட நுனியில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன் சார் நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு போச்சு அந்த கதை அதே மாதிரி தான் எங்கள் படத்துலேயுமே நீங்கள் நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னென்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு தான் எங்களோட ஃபிலிமும் இருக்கும் ஒரு ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த ஆடியன்ஸ் ஒரு த்ரில்லிங்காக கொண்டு போகிறது கண்டிப்பாக அவங்க எல்லோரையுமே வந்து ஒரு த்ரில்லிங்காகவே கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு இந்த படம் அந்த கதை இருக்கும்னு நான் வந்து தெரிவிக்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் குணா சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை வந்து பார்க்குறப்போ வந்து ஒரு டவுட் ச பண்ணுவியாமா பண்ணிடுவியாமோ அப்படின்னு சொல்லி பட் ஆனால் அவர் எனக்கு நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அண்ட் ப்ரொடியூசர் சார் இந்த பொண்ணை போடலாமா ஓகே போடலாம் போடலாம் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு ஆமாம் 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 சார் ஆ ஆமாம் சார் தான் வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு செலக்ட் பண்ணாங்க ரொம்ப நன்றி சார் செந்தில் சார் ஸோ அண்ட் நட்டி சார் நட்டீசர்வங்க கூட எனக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இல்லை அதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் பட் ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது சார் ஸோ இங்கே இந்த என் கூட நடிச்சிருக்க ரவி மற்ற எல்லாருக்குமே என்னோடய ஃப்ரெண்டாக பண்ணியிருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி என்னோட அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக பண்ணாங்க நிஷாந்த் ரசோ தேங்க்யூ நிஷாந்த் ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ஒரு கோஆக்டர் எனக்கு எது பண்ணாலுமே வந்து ரொம்ப ஒரு கோவார்டினேஷனோடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கோஆக்டர் தேங்க்யூ அந்த அளவுக்கு ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க உங்க எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு படமா நான் நம்புகிறேன் தேங்க்யூ கலந்து கொள்ளக்கூடிய இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய நல்ல உள்ளவங்களுக்கு முதற்கண்ணனுக்கு நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு சீசா வந்து ஒரு அற்புதமான படம் நம்ம இயக்குனர் குணா வந்து எனக்கு ஒரு சகோதரர் மாதிரி தம்பி மாதிரி நீங்கள் தான் இந்த ரோலை பண்ணணும்னு சொல்லி ஒரு அற்புதமான ரோலும் கொடுத்துருக்காரு ஒரு மாறுபட்ட ஒரு இந்த கதை அம்சம் வந்து ரொம்ப அற்புதமான கதை அம்சம் தயாரிப்பாளரோட கதை அவங்க வந்து நேரில் சந்தித்த ஒரு நிகழ்ச்சி இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம் இந்த விஷயம் அவர் சொல்ல வந்திருக்க விஷயம் அது வெளில சொல்லக்கூடாது அது கதையோட இது ஒரு அற்புதமான விஷயம் நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அதை அற்புதமாக ஒரு வடிவமைச்சு ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க இந்த டீம் எல்லாருமே ஒரு குடும்பமாய் தான் ஒன்றா தான் வந்து ஒர்க் பண்ணோம் நட்டிசாரோடு முதல் முதலாக நான் நடித்தேன் ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த அனுபவம் இது ஒரு நம்ம குணா சார் வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப நிறைய அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க நம்ம கதாநாயகி பாடினி அவங்கள பற்றி சொல்லணும் அந்த பாடினின்ற பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு அதனால் அது மைண்டில் ஏறிடுச்சுன்னா திரும்ப திரும்ப டைமாக உன் பேர் பாடினியா ஒரிஜினலாகவே உன் பேர் பாடினியா ஆமாம் சார் எங்கள் அப்பா வந்து ரொம்ப தமிழ் பட்டு அதனால் எனக்கு வச்சாங்க அந்த பேரை அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அருமையான கதை பத்திரிகையாளர்கள் உங்கள் கையில் இருக்குது நீங்கள் நிச்சயமாக வந்து இந்த படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா அதுக்கு உள்ளுக்குள்ள அந்த விஷயங்கள் அப்படி அமைஞ்சு இருக்குது இந்த படத்தை சிறிய படம் பெரிய படம் என்று நீங்கள் நிச்சயமாக பார்க்க மாட்டீர்கள் இந்த படத்தை பெரிய படமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்கள் கையில் இருக்குது அவங்க ரிலீஸ் பண்ணுற டைமும் ஒரு நல்ல டைமில் ரிலீஸ் பண்ணுறாங்க பெரிய அப்போசிங் இல்லாமல் அதனால் இந்த படத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதை பெரிய அளவுக்கு கொண்டு வரணும் சீசா சீசா சீசானா மீனிங் எல்லோருக்கும் தெரியும் இந்த விளையாட்டு போங்கள பார்க்கெலாம் பார்த்துருப்பியா இந்த பக்கம் குழந்த அந்த பக்கம் இருக்கும் ஏற்று ஏற்று இறக்கு ஏத்து இறக்கு அப்படின்னு விளையாட்டு விளையாட்டுறது விளையாட்டுலேயே சிறந்த விளையாட்டு சீசா ஏன்னா மற்ற விளையாட்டுலாம் வெற்றி ஓகே இதுவோக்கே ஒருத்தோக்குறத நம்ம விரும்புவோம் ரசிக்க மாட்டோம் விரும்புவோம் இதுதான் ஒருத்தன் இறங்கும்போது ஏறவன் ரசிப்பான் திருப்பியும் இறங்கும்போது அவன் ரசிப்பான் ஏறி இறங்கி ஏறி இறங்கும்போது இந்த விளையாட்டு தான் விளையாட்டில் அற்புதமான விளையாட்டு இந்த படத்துக்கு இந்த தலைப்பு எந்த அளவுக்கு பொருத்துங்கிறது படம் பார்த்தா தான் தெரியும் ஆனால் இதுக்கப்புறம் சினிமலா போன்றமும் சகஜம்தான் இயக்குனர் குணா சுப்பிரமணியத்திற்கு இவங்க கூடாது ஒன்லி ஏற்றம் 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 தான் அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் பக்தி கடவுள் பக்தி நம்ம ஒரு இயக்குநராக முயற்சி பண்ணுறோம் அப்போ ஒரு பிடிச்சிட்ட தொடர்ந்து பத்து பஞ்சோட முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கி அதுக்கப்புறம் மாவட்ட கதை சொல்லி அந்த கதை பிடிச்சி போய் அந்த படத்து மூலமாக ஒருத்தர் இயக்குநர் ஆனாருன்னா நம்ம அங்கே கடவுள் நம்பணும் அவசியம் இல்லை முயற்சி அவருக்கு அது நல்லாயிருக்கு அவருடைய திறமை இருக்குது அந்த திறமையை புரிஞ்சுட்டு தயாரிப்பாளருங்கிற யார் சினிமா தொழில் உள்ளவர் படம் பண்ணுறவர் அது ஒரு வியாபாரம் அப்போ இந்த கதை சரியாக வரும்ட்டு வியாபாரத்துக்கு அந்த கதையை ஓகே பண்ணி அவரை ஆக்குறங்கிறது அந்த இயக்குனரோட திறமை தான் முயற்சி தான் இன்றைக்கி எங்கே கடவுள் பக்தி வேலை செய்யுதுன்னா இங்கே இருக்க தயாரிப்பாளர் டாக்டர் செந்தில் வேலனும் அவர் திரைப்பட தயாரிப்பாளர் அல்லவர் அவர் தொழில் டாக்டர் இவர் இங்கே ஒரு பேஷண்டாக போனவர் இவரை பற்றி அவர் விசாரிக்க இவர் ஒரு தொழிலை பற்றி சொல்ல அங்கே இவர் ஒரு டாக்டர் வந்து இவரை இவரக்ட் டாக்டர் தான் கடவுள் இருக்கார் மனிதர்கள் நிறைய இருக்காங்க கவனமாக இருக்கணும்ன்ட்டு ஆனால் தேடுனா தங்கமும் வைரமும் முத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நான் தேடி கண்டுபிடிச்ச என்னோட தங்கம் வைரம் முத்து எல்லாமே இங்க உக்காந்துருக்கு என்னோட வைரம் என்னோட நட்டி சார் அப்பா அவரை பார்க்கும்போது எங்க எங்க ஸ்கூல்ல வந்து கே எஸ் வாதியார்னு ஒருத்தர் இருப்பார் அவருக்கு பார்த்தாலே பயமா இருக்கும் அவர் நடந்தாலே பயம் அவர் பார்த்தாலே பயம் எங்கெல்லாம் நடுங்குவோம் அவர் வந்தாலே அந்த அளவுக்கு இருக்கும் சார் சார பாக்கும்போது எனக்கு வந்து அந்த முகத்துல வந்து எந்த படத்துலயும் சார் அழுது நடிச்ச மாதிரி எனக்கு தெரியலையா சார் அப்படியே கம்பீரமாவே பார்த்துட்டோம் நம்ம கம்பீரமாவே பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது எனக்கு சார் இருக்கும்போது மட்டும் பேசுறதுக்கு வரவே வராது சாருகிட்ட போய் உட்காந்துன்னா திக்குவேன் நான் அந்த மாதிரி எனக்கு இருக்கும் சார்கிட்ட அது என்னமோ தெரியல கமல் சார் சொல்கிற மாதிரி என்ன மாயமோ தெரியலங்கிற மாதிரி அவர் இப்போ கூட அவரை பார்த்தாங்க நின்றுக்குது இங்கிட்டு நின்று பேசும்போது நல்லா இருக்கு உண்மையிலுமே சொல்கிறேன் ஒரு மனித நியமிக்க மனிதர் சாதாரண ஒரு பையன் இவனுக்கு ஏன் செய்யணும் பணம் அவருக்கு நிறையா அவருக்கு கொடுக்குறாங்க பெரிய பெரிய எல்லாம் வாய்ப்பு இருக்குது பெரிய பெரிய படங்கள்லெல்லாம் அவரை வந்து நல்ல ரெஸ்பெக்ட் பண்ணி நல்ல பொசிஷன்ல வச்சு பாதுகாப்பாக கேரளில் வச்சு பார்த்துக்குவாங்க அந்தளவுக்கு அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் இருக்குது அப்படி ஒரு மனுஷன் பண்ணுறப்பா உனக்காக பண்ணுறேன் டேரக்டரை டேரக்டருன்னு என்னை முதல் கூப்பிட்டார் ஐயோ எனக்கு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு டேரக்டர் ஆகுது என்னடா இது அப்படின்ட்டு எனக்கு அப்படியே என்னமோ என்னமோ பறப்பாங்க இந்த சினிமாவில் நம்ம சிஜியில் சங்கர் சார் காமிக்கிற மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருச்சு டேரக்டரே அப்படின்னு எப்பா இன்னமும் என் காதில் வந்து அது மொத்தா தாட்டி என்னை டேரக்டர்னு கூப்பிட்ட டேரக்டரே அப்படின்னு கூப்பிட்ட ஒரு ஒரு நபர் என்னால் சொல்ல வார்த்தைகள் இல்லை அளவுக்கு எனக்கு இப்போ கூட எனக்கு என்னென்னாக்கா என்னென்னமோ பண்ணுது நெஞ்சுக்குள்ள இங்கே நிற்க போதே அளவுக்கு நான் நட்டி சாரோட பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் இவர் ஒரு நல்ல நடிகர் சூப்பராக நடிகர் பக்காவாக பேசுற டைலாக் டெலிவரி பயங்கரமாக இருக்கு அப்படின்ட்டு ஆனால் பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தா இப்படி ஒரு ஒரு இப்படி எல்லாம் மனுஷன் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உரிமை எடுத்து பேசுவார் நிறையா அது அந்த அந்த இதெல்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும் ஸ்வீட்டாக இருக்கும் அவரோட ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இந்த படத்தில் அவரை நான் அவர் நான் இயக்குனேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப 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 நன்றி சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சொல்ல வார்த்தைகள் இல்லை சார் நன்றி சார் அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இந்த படத்தில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படி என்னோட இந்த முதல் பயணம் வந்து எனக்கு அவ்வளோ அனுபவங்களை கொடுத்துச்சு நண்பர் அன்பு தம்பி நிஷாந்த் ரூஷோ ஒரு டெடிக்கேட்டிவான ஆர்டிஸ்ட்டு நான் இங்கிலீஷில் கொஞ்சம் பிள்ளையாக பேசுவேன் இருந்தாலும் கொஞ்சம் தப்பாக இருந்தால் எடுத்துக்காதீங்க நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் பேசுறதுக்கு டெடிக்கேட்டிவான ஆர்டிஸ்ட் சூப்பர் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு நல்ல அந்த படத்தில் பண்ணியிருக்காரு அதாவது இதுவரை சொல்லும்போது நட்டி சாரை சொல்லணும் ஏன்னாக்கா இப்படி ஒரு ஒரு கோ ஆர்ட்டிஸ்ட்டாக இன்னொருத்தர் வந்து படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கும்போது டபுள் ஹீரோ ரோல் அப்படிங்கும்போது அதையும் நினைக்கல நட்டி சார் அதுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அதில் வந்து நம்ம சார் வந்து நம்ம நண்பர் நிஷாந்த் ரூஷா வந்து நல்லா பண்ணியிருக்காரு நல்ல ஸ்கோர் பண்ணுவார் ஒரு நல்ல நட்சத்திரமாக வருவார் அதில் எந்த மாற்று கருத்தவங்களும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் பிரதர் ரொம்ப நன்றி அதே மாதிரி பாடினி குமார் எங்கள் படத்தப்போ தான் இவங்க அந்த வெப்சீரிஸ் நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா அது முன்னாடியே வந்துருச்சு நாங்கள் கொஞ்சம் லேட்டு லேட்டாக வந்துருக்குறோம் நீங்கள் லேட்டஸ்ட்டாக நடத்துவீங்க பண்ணி கொடுக்குன்னு வேண்டிக்கிறேன் அதே மாதிரி பாடினி குமார் ரொம்ப நல்ல பொண்ணு அதிகமான அபாவமான ஒரு பர்ஃபாமன்ஸு கிளிசரின் போட்டுக்கிறியாம அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது இல்லை சார் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுவாங்க அந்த டேக்கில் அப்படியே பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க அந்த அளவுக்கு ஒரு டெக்கேட்டிவான ஆர்டிஸ்ட் நான் கொண்டு போவேன் இந்த மேக்கப் பண்ணுங்கள் கிளிசரின் எங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு கொடுக்கும்போது டக்குன்னு அதை இல்லை சார் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படி நடிச்சிருவீங்களான்னு கேட்டேன் அப்படியே நடிப்பாங்க அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட்டு வாழ்க்க வளமுடன் நல்ல நான் நல்லா வருவீங்கம்மா வாழ்த்துற அளவுக்கு நான் ஆள் இல்லை பெரியவங்க இருக்க இடத்துல வாழ்த்துறதுனால நீங்கள் வந்து பெரிய ஆளாக வருவீங்க நன்றி நன்றிம்மா அதே மாதிரி வந்து எங்கள் படத்தில் யார் பேயாவது விட்டு போயிடுச்சுன்னா தப்பா எடுத்துக்கிங்கன்னு முக்கியமானங்க அப்படிங்கிறதுல எல்லாத்தையும் சொல்லிடுறேன் இதில் நான் ஃபஸ்ட்டு சில சில விஷயங்கள் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் நான் இந்த ஃபீல்டுக்கு புதுசு இன்ஃபேக்ட் சொல்ல போனால் எனக்கு சினிமாவுக்கும் ரொம்ப தூரம் எங்கள் அப்பா சினிமாவுக்கு டெட் அகெய்ன்ஸ்ட் நான் பன்னெண்டாவது வரைக்கும் மொத்தமாகவே நாலு தான் பார்த்துருக்கேன் சினிமாவும் தெரியாது எனக்கு ஒன்றும் தெரியாது பட் காலேஜ் போனதுக்கு அப்புறமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தேன் பட்டு நம்ம டைரக்டர் சார் சொன்ன மாதிரி நம்ம ராஜன் சார் சொன்ன மாதிரி கசூர்ராஜர் சொன்ன மாதிரி எல்லா பேஷண்ட்ஸும் அவங்களுடைய விஷயங்கள் அனைத்தையுமே நான் ஒரு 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 கலை கண்ணோடு தான் பார்ப்பேன் அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நான் எடுத்துக்கிறது இல்லை ரொம்ப அவங்களுக்கு நெருக்கமாக போய் தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுவேன் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞாயிரம் ஃபேமிலி என்னுடைய கேரில் இருக்காங்க நான் ஒரு முப்பது பெட்டெடு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கேன் காலையில் ஒம்போரை மணிக்கு போனோன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஆகும் மத்தியானம் இருபது நிமிஷம் எனக்கு சாப்பிட்றதுக்கு டைமு சில நாளைக்கு அதுவுமே பேஷண்ட்டு முன்னாடி இருக்கும்போதே உட்காந்து சாப்பிடுவேன் பேஷண்ட்டு பார்த்துக்கிட்டே சாப்பிடுவேன் கேப் இருக்காது இதில் இந்த வேலை சினிமா வேலையில் எல்லாமே இதில் எடிட்டிங்லேருந்து மியூசிக்லேருந்து எல்லாத்துலேயும் என்னுடைய பங்களிப்பு இருக்குது நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து விடிகாலில் மூன்றரை நாலு மணி வரைக்கும் தான் இந்த வேலையெல்லாம் ஒரு வருஷமாக இப்படி தான் போயிட்டுருக்கு என் ஒய்ஃப் வந்து ஜனவரி மூணாந்தேதி எப்போ வருங்க அதோடையாவது நீங்கள் பழைய ஆள் ஆகிட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க இதில் இந்த சினிமாவில் நான் வந்ததில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டது பொதுவாக நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி இது ஒரு ஜாலியான தொழிலே அல்ல இவங்க படுற கஷ்டமும் இவங்க பண்ணுற வேலையும் கொத்தனார் சித்தாளை விட மோசங்க காலையில்ங்க கொடுமை நான் பார்த்து ஸ்டன் ஆகிட்டேன் நாலு மணிக்கு எந்திரிக்கிறாங்க அஞ்சரை மணிக்கு குளிச்சு ஒரு வண்டியை பிடிக்கிறாங்க ஆறு மணிக்கு ஸ்பாட்டில் போய் நிற்கிறாங்க அதுவும் அந்த லைட் மேனு அந்த மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் அவங்க அந்த வெயிட்டை தூக்கிட்டு ஓடுறது ஒடியாறது ஒரு மணி நேரம் ஷூட்டிங்கு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் செலவாகுங்க கொஞ்சம் கேப் முடியாது அப்படியே அவன் மனுஷங்களாம் மிஷினான்னு தெரியாது அப்படி வேலை பார்ப்பாங்க ஆனால் ஒன்று என்னென்னா நமக்கு எல்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியறதில்லை நம்ம சினிமானா ஒரே கூத்து ஒரே ஜாலி போல இருக்குது சத்தியமாக கிடையாது ஒரு கதை டிஸ்கஷனில் செத்து சுண்ணாம போக வேண்டியதாக இருக்குது ஆறு மாதம் கதை டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறோம் அவ்வளவு கஷ்டம் ஒரு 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 லைன் எடுத்தோம்னா சார் இது தொண்ணூற்றி மூணில் வந்த படத்தில் இந்த லைன் மாதிரி இருக்குது சார் அது அங்கே ரிசம்பிளன்ஸ் வருது சார் இங்கே இடிக்குது சார் சார் முன்னாடி லாஜிக் வரல சார் பின்னாடி போகல சார் அவ்வளோ டிஃபிகல்ட் ஒரு படம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒரு ஒரு ஸ்டோரி முதல்ல ரெடி பண்ணி ஒரு ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எடுத்து அப்படிலாம் பார்க்கும்போது நம்ம கஸ்தூரி ராஜா சார் சாரு சார்லாம் எப்படி தான் இத்தனை படம் எடுத்தாங்கன்னே தெரியல மொதல் புள்ள பக்கிறதுக்குள்ளேயே வயிறு வெடிச்சிட மாட்டுறதுக்கு இதில் இவங்க பாட்டுக்கு பத்து பாஞ்சு பிள்ளையை பெற்று விட்டுருக்காங்க எப்படி விட்டாங்கன்னே தெரியல ஒருவேளை மொதல் தடவை நான் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட மாட்டே தெரியுது அடுத்தாலும் ஈஸியாக வந்துடும் போல இருக்கு ரொம்ப கஷ்டமான வேலை அன்பிற்கும் மரியாதைக்கு முறைய இந்த சீசா படத்தினை வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்த வந்திருக்கிற மேடையில் இருக்கிற வல்லவர்களே இதில் அமர்ந்திருக்கிற உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து ஆள் மனதிலிருந்து வாழ்த்து வந்திருக்கிற நல்லவர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்தனையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் டைரக்டர் குணா அவர்கள் நேற்று இரவு என்னை சந்தித்து அழைத்தார்கள் நான் வேறொரு வேலையாக இருந்து வர முடியாத சூழ்நிலை நான் எவ்வளோ சொன்னேன் நான் ஒரு பக்கம் இருக்கேன் அங்கேருந்து வரதுக்கு இல்லை எப்படியாவது வந்தால் ஆகணும்னாங்க அன்பு கட்டளை இயக்கனுடைய அந்த அன்பு கட்டளை ஏற்று சின்ன படம் பெரிய படமாக வேண்டும் நம்முடைய நல்ல உள்ளத்தாலே அதை வாழ்த்த வேண்டும் வைப்ரேஷன் வேறு ஒன்றும் இல்லை நல்லவங்களாம் சேர்ந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துதல் இறைவனை வேண்டுதல் அது வெற்றிக்கு அறிகுறி ஆகும் அதுவும் அப்புறம் டைரக்டருடைய திறமை ப்ரொடியூசருடைய அதிர்ஷ்டம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் ஒரு மருத்துவர் அந்த மருத்துவர் மருத்துவ வேலையை பார்க்காம கதை எழுதுறது கவிதை எழுதுறது அதையும் சேர்த்து பார்த்துருக்கார் அப்போ ஒரு பேஷண்ட்டு போகிறார் போகும்போது நல்ல மாதிரியா பேசி பழகி அப்போ டாக்டருடைய குணம் தெரியுது எந்த பேஷண்ட்டு போனாலும் அவங்களோட மனசு விட்டு பேசி அவங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து முடிந்தால் உதவி பண்ணுறது இல்லைன்னா நோய் தேக்கிறது ஓ மனநல மருத்துவரா ரொம்ப மகிழ்ச்சி அதான் உங்கள் மனம் நலமடைய அவர் இருக்கிறார் இன்னைக்கு இந்த உலகத்தில் எவ்வளவோ பார்க்குறோம் நண்பர்களையோ நம்பியவர்களையோ துரோகம் செய்து மோசம் செய்து தான் பார்த்துருக்குறோம் ஆனால் நோய் தீர்க்க போனவரை அவர் குறையறிந்து நோயையும் தீர்த்து அவர் உடைய அந்த கஷ்டத்தையும் போக்குவதற்கு அவருடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு பட தயாரிப்பாளரானது உலக அதிசயம் அது அந்த நல்ல மனம் வாழ்க செந்தில்நாதன் நாடு போற்ற வாழ்க சீசா சீசா எப்படி வித்தியாசம்னா பொருளாதாரத்தில் உயர்ந்தவங்க உயர இருப்பாங்க தாழ்ந்தவங்க கீழே இருப்பாங்க வெயிட் அதிகமாக இருக்கவன் கீழே இருப்பான் வெயிட் குறைவாக இருக்கவன் மேலே இருப்பாங்க சீசா வெயிட்டானவங்கள கீழே இறக்கும் லேசானவங்கள மேலே ஏற்றும் அதான் ஏற்ற சீசா உங்களுக்கு தஞ்சாவூர் பொம்மையை பற்றி தெரியும் தஞ்சாவூர் பொம்மை எப்படி போட்டாலும் கீழே கவுத்து போட்டாலும் நிமிந்துடும் நம்ம கவுத்து கவுத்து போட்டோன்னு வச்சுங்க அது வழக்கம் அந்த நின்னிடம் அதுதான் வாழ்க்கை அது வாழ்க்கையின் பெரிய தத்துவத்தை சொல்றது நீ யார் உனக்கு துரோகம் செய்து உன்னை கவிழ்த்தாலும் நீ உன் திறமையால் நிமிர்ந்த நெல் நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும் அடுத்தவங்க செந்தில் தாந்தன் டாக்டர் செந்தில் தாந்த மாதிரி எல்லாரும் வர முடியாது கூட இருந்தே கூலி பறிக்கிறோம் எவ்வளவு பேர் இருக்காங்க ஆக டாக்டர் செந்தில்நாதன் ஒரு தெய்வ பிறவியாக நம்முடைய குணாவுக்கு கிடச்சிருக்கார் உங்களுக்கு நம்ம நாட்டில் சொல்லுவாங்க இந்தியாவில் தான் சொல்லுவாங்க சில உதாரணங்கள்லாம் இந்தியாவில் பிரமாணமாக கண்டுபிடிப்பாங்க இந்த நண்டு கதை சொல்லுவாங்க இந்திய நண்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு நண்டு ஏறிச்சுன்னா கீழ நின்று காலை இழுத்து இழுக்குமா அது முன்னேற முடியாமல் மேலே ஏற முடியாமல் இழுத்துறோம் அதுபோல் தமிழன் இந்திய ஒரு நண்ப முன்னேறினா அவனை காது பிடிச்சி இழுத்துருவான்னு சொல்லுவாங்க அதெல்லாம் போய் அது இந்தியானா உருவாக்குது அது ஒரு கேவலமான புத்தி இந்தியனுக்கு உண்டு நம்மை நாம் தாழ்த்தி கொள்வதிலே நமக்கு பெரிய பெருமை உண்டு இப்படி செந்தல் நாத மாதிரி எவ்வளோ பெரிய உதாரணங்கள் இருக்காங்க கை தூக்கி விட்டவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க நம்ம அவங்கள தான் நினைக்கணும் இல்லை கை விட்டாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம் ஆனால் அவங்கள மன்னிச்சு என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் நானே நன்னயம் செய்து விடல் என்ன வள்ளுவன் சொன்னது போல நம்ம தவறு செய்த விட மன்னிச்சிருந்தோம் சென்னைன்னு போர்டு கடையுடைய போர்டுகள் இருக்குது சென்னை சென்னை தான் தெரியும் அதுக்கு பக்கத்தில் இருந்ததை பார்க்கல சென்னை வந்துடுச்சே அப்படின்னு சட்டை நிறங்கிட்டேன் அவசரமாக இந்த பஸ்ஸு போயிடுச்சு அந்த கையில் இருந்த விலாசத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சேன் ஐயா இந்த விலாசம் எங்கே இருக்குது அவர் என்ன இப்படி ஒரு மாதிரியாக பார்த்தார் லூஸை பார்க்குற மாதிரி சிரிச்சார் புட்சா என்னடா புட்சாங்கிற எந்த ஒரு புட்சான்னு ஊருக்கு புதுசானு கேட்குறாரு ஆமாங்க அட பாவி நீ போகிறது இன்னும் இருபது கிலோமீட்டர் இருக்குது நான் போக வேண்டியது வண்ணாரப்பேட்டை நான் இறங்கினது தாம்பரத்தில் கையில் இருக்கிறது ஒரே ஒரு ரூபா நாணயம் தான் இருக்குது வேறு வழியில் அங்கேருந்து பஸ்ஸில் இறந்தால் பஸ்ஸுக்கு வண்ணாரப்பேட்டைக்கு எண்பது பைசாங்கிறான் மிச்சம் இருபது நாயம் பைசா இரவு பதினோரு மணி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது அந்த மாதிரி மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது டக்கு நேரங்கன்னா கூப்புன்னு கண்ணு முன்னாடி திருப்பதி கோயில் மாதிரி வெளிச்சோம் என்னடா இது அப்படின்னு பார்த்தா மகாராணி தியேட்டர் பாருங்க எவ்வளோ பெரிய சிக்னல் கிடைச்சிருக்குன்னு முதல் படி எடுத்து வச்ச உடனே கண் முன்னாடி மகாராணி தியேட்டர்னு நிற்கிது அந்த விலாசத்தை காட்டிக்கிட்டு அப்போ நான் ரொம்ப சுமாராக ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் ஒரு குச்சிக்கு துண்டி போட்ட மாதிரி தான் இதை விட டபுள் கருப்பாக இருப்பேன் இப்போவும் கருப்பு தான் இப்போ என் மனைவி எப்படி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல எனக்கு அந்த மலையில் நனைஞ்சிக்கிட்டே அந்த விசாரிச்சுக்கிட்டு அந்த விலாசத்தை போடி போய் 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 போயிட்டுருக்குறேன் திருப்பி திருப்பி பார்த்தாக்கா மறுபடியும் மகாராணி தேட்டரே வருது இரண்டாவது சிக்னல் என்னடா மறுபடியும் இதே தேட்டர் வருது வந்த வெளியே திருப்பி விசாரிச்சுட்டே போகிறேன் திருப்பி நான் போகிற வரல மறுபடியும் மகாராணி தியேட்டரு வருது இப்படி மூணு நாலு தடவை போனால் என்னுடைய ட்ராமாவை ஒரு ரிக்ஷாக்காரர் பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர்கிட்ட இந்த விலாசத்துக்கு அமிச்சு ஐயா இதில் கொண்டு போய் விடுங்க நான் போக வேண்டிய இடம் அங்கேருந்து நூறு அடி தூரந்தான் இருக்கு அந்த மழையில் இதை நான் கண்டுபிடிக்க முடியல அந்த ரிக்ஷாக்காரர் பார்த்து ஐம்பது பைசா கொடு அப்படின்னார் ஐயா இல்லையா இருபது பைசா தான் இருக்குது கொடுத்தா நாமே சாவு கிராக்கி அதுக்கு என்னென்னமோ சொல்லிவிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு அடிக்கிற நேரத்தில் வந்துக்குது பாரு சாவு கிராக்கி அப்படின்னு ஏறி உட்கார வச்சுட்டு ஏறணுன்னு இறக்கி விட்டான் இந்த அட்ரஸ் போ அப்படின்னு ஆக ஒரு தாய் வயிற்றிலிருந்து எப்படி பிறந்தோமோ அப்படி இந்த சென்னையில் வந்து இறங்கினேன் அந்த மூணு தடவை எனக்கு சிக்னல் கொடுத்த அந்த மகாராணி தியேட்டர் தான் நான் சினிமாவுக்கு வர போகிறேன்னு என் தலையெழுத்து எழுதுச்சுன்னு இன்றைக்கி நான் உணர்கிறேன் உழைப்பு அந்த உழைப்பும் சோர்வும் சோர்வின்மையும் நம்மக்கிட்ட இருந்துருச்சுன்னா எந்த கும்பநிலையும் நம்மளை அசைக்க முடியாது நம்மளுடைய நாற்காலியில் வேற எவனுமே வந்து உட்கார முடியாது